ஆ எழுத்தில் தொடங்கும் ஆண் குழந்தைகளுக்கான அழகான தமிழ் பெயர்கள்: ஆத்யநந்தன், ஆதிவ் எழில், ஆசாபூரன், ஆரவ், ஆரியன், ஆரவமுதன், ஆதியுகன், ஆத்ரிகன், ஆருத்ரன், ஆதிமிகன், ஆடற்குமரன், ஆடன்மாறன், ஆட்சித்திரலோன், ஆட்சியாழினன், ஆட்சிவேந்தன், ஆட்சி வெட்பன், ஆட்சி வேலோன், ஆட்சி வேலன், ஆதர்ஷன், ஆதவன், ஆதன், ஆதன் எழிலன், ஆதன் மாறன், ஆதி, ஆதிதேவ், ஆரூரன், ஆரெழிலன், ஆரெழிலோன், ஆஞ்சநேயா, ஆடலமுதன், ஆச்சர்யா, ஆச்சார்யா, ஆடலரசன், ஆடலினியன், ஆடலின்பன், ஆடலெழிலோன், ஆடலெழிலன், ஆடல் வல்லோன், ஆடல் வேந்தன், ஆடல் வேலோன், ஆதித்தன், ஆதித்யன், ஆகமபோதன், ஆகமநாதன், ஆதித்யா, ஆதிபிரான், ஆதிரையன், ஆதிநாதன், ஆதிரன், ஆதிமருதன், ஆதிமாறன், ஆதி எழிலன், ஆதி எழிலோன், ஆர்த்திகன், ஆர்திரலோன், ஆர்த்தனயன், ஆர்பொழிலன், ஆலப்பொழிலன், ஆலவேந்தன், ஆலன், ஆபரன், ஆதிவேலோன், ஆரணன், ஆலாலன், ஆலியீந்தன், ஆரணல்லன், ஆலிகையன், ஆலிச்சுடரோன், ஆரநிலவன், ஆரநேயன், ஆரமுதன், ஆரரவன், ஆரியன், ஆரன், ஆரினியன், ஆருருவன், ஆலிச்செழியன், ஆரின்பன், ஆலிச்சேந்தன், ஆலித்திருவன், ஆலிநல்லன், ஆலிநிலவன், ஆலிநேயன், ஆலிப்பருதி, ஆலிப்பிறை, ஆலிப்பொருணன், ஆலிவேகன், ஆலிமருகன், ஆலிமறவன், ஆலிமாறன், ஆலியுகன், ஆபரன், ஆலிவல்லோன், ஆலிவளவன், ஆலிவாணன், ஆலிவேந்தன், ஆள்பருதி, ஆள்பிறை, ஆலன், ஆற்றலரியன், ஆற்றலுளவன், ஆனந்தா, ஆதிப்பிரியன், ஆகீசன்.